சார்பாக கேட்க விரும்புகின்றேன் சமூக சமத்துவ டாக்டர் சங்க சார்பாக கேட்க விரும்புகின்றேன் இன்னைக்கு எதுக்காக வந்திருக்கேன் போராட்டம் பண்ண வரல மனு உடுக்கிற அந்த சம்பள பாக்கிய கூட மனம் கொடுத்து வந்திருக்காங்க மனு உடுக்கிற சம்பளத்தை போட்டு சொல்ல வேண்டியதானே அதை விடுத்து நீதிமன்றத்தில் வளர்க்கு நீதிமன்றத்தில் என்ன வளர்க்கு இருக்கு இதுல பணி நீக்க செய்ய கூட வழக்கு தொடர்ந்துருக்காங்க புதிதாக யாரும் பணி நியமனம் செய்ய கூட வழக்கு தொடர்ந்துருக்காங்க அந்த வழக்கு நிலுவையில் இருக்கு அது தீர்ப்போரட்டம் அதுல மாற்றுக்கிறது கிடையாது ஆனா ஊதிய பாக்கியம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அதை சொல்லுமா இல்லையா அப்ப இது வந்து கடுமையான கண்டனத்திற்குரியது சமூக நிதியை பாதுகாக்கக்கூடிய அரசாங்கம் அனைவருக்கும் அனைத்துனு சொல்லக்கூடிய திராவிட மாடல் அரசாங்கம் கொல்லாடல்கள் ஊதிய பாக்கி வைக்கிறது கண்டிக்கத்தக்கது இருபது மாதமாக ஐயாயிரூபாய்க்கு ஒர்க் பண்ணக்கூடிய பெண்களுக்கு வந்து ஊதியத்தை என்றாது அப்புறம் கேட்க மாட்டேங்கிறா அது அதெல்லாம் உடனடியாக தமிழ்நாடு அரசு தலையிட்டு மாண்பு தமிழ்நாடு அரசு தலையிட்டு மாண்பு மக்கள் அல்வாளத்தில் அமைச்சர் மாண்பு மாதசுப்ரமணிய தலையிட்டு இந்த பிரச்சனை தீர்த்தனா நாளைக்கு மாண்பு அமைச்சர் சந்திக்க சந்திகைக்கின்றேன் எனவே உடனடியாக இந்த பிரச்சனையை வந்து சும்மா தீர்க்க வேண்டும் உயர்நீதிமன்றம் மதுரை பெஞ்ச் என்ன தீர்ப்பு சொல்லியிருக்கோ அந்த தீர்ப்பை ஸ்டேட்டஸ்க்கும் வேண்டும் என்று சொல்லியிருக்கு அதை வந்து நடைமுறைப்படுத்தலாம் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் அங்கீகரிக்கப்படாத படிப்பை நடத்துது அது மேலே நீங்கள் வந்து அந்த அங்கீகரிக்கப்பட படிப்பை எப்படி நடத்தலாம் அது அந்த கேள்வி நீங்கள் பதில் சொல்லி ஆகணும் அந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசாங்கம் தொழிலாளி விரோத போக்கை கடைபிடிக்கக்கூடாது பெண்களுக்கு எதிரான போக்கை கடைபிடிக்கக்கூடாது சமூக நீக்கை எதிராக செயல்படக்கூடாது என்பதை இந்திய கம்யூனிஸ்ட் சார்பாகவும் அதே போல சமூக சமத்துவ டாக்டர் சங்க சார்பாகவும் வலியுறுத்தி கேட்டுக் கொள்கின்றேன் எனவே இந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து எடுப்பதை வலியுறுத்தி கேட்டுக்